வணக்கம். வருங்கால புதுவையும் நம்முடைய மரியாதைக்குரிய ஒட்டுமொத்த புதுச்சேரியின் நன்கொடை நாயகருமான மரியாதைக்குரிய ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவருடைய அன்பு தாயாரான டாக்டர் திருமதி லீமா ரோஸ்லா அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு இன்றைக்கி நாங்கள் வந்து தினந்தோறும் அன்னதான திட்டத்தின் கீழே இன்றைக்கி வந்து உணவு பரிமாறும் பொழுது அவருக்காக வந்து எக்ஸ்ட்ரா வந்து கூல்ட்ரிங்கும் பிஸ்கட் பாக்கெட்டும் தரோம். இன்றைக்கி ஸ்பெஷல் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, இன்றைக்கி வந்து மீன் குழம்பு, வஞ்சர மீன் குழம்பு, அது மீன், அதுக்கப்புறமேட்டா வந்து முட்டை சப்ஜி, இதெல்லாம் வந்து கொடுக்குறோம். வெஜிடேரியன் தனியாக வந்து கொடுக்குறோம். இந்த எங்களுக்காக பாண்டிச்சேரிக்காக ஈன்றெடுத்த அந்த தன்னுடைய மகனை ஈன்றெடுத்த அன்பு தாயார் டாக்டர் லீமா ரோசன் அவர்களை பிறந்தநாளை கொண்டாடுறதுக்கு நாங்கள் எல்லாம் வந்துக்கிறோம். நான் இருக்கிறேன், எங்கள் மனைவி இருக்கிறாங்க, அப்புறம் தமிழ்நாட்டுடைய போலீஸ் கமிஷனர் வந்து கண்ணபிரான் அவர்கள் இருக்கிறாங்க என்பதை தெரிவிச்சுக்கிறோம். பொதுமக்களை நாங்கள் எல்லாம் சேர்ந்து அவருடைய பிறந்தநாளை வந்து இங்கே சந்தோஷமாக கொண்டாடுறோம். இந்த பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அவர்கள் நீடூழி வாழ வேண்டும். நாங்கள் அவர்களை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம்.